வணக்கம், ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, அது பேசுகிறதுக்கு சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, பேசலாம்னு தோணுச்சு, அதுக்காக தான் பேசுகிறேன். இது என்ன மேடம் சங்கடப்பட்டு பேசுகிறீங்கன்னு? இது சங்கடப்படுறதுன்னு இல்லை, ஆனால் இது ஒரு அவேர்னஸ் கூட வச்சுக்கலாமே. ஆ, தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க, சரிங்களா? இது என்னென்னா, இப்போ நம்ம ஒரு திருமண வீட்டுக்கு போகிறோங்க. திருமண வீட்டுக்கு போனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அவங்களுக்கு மொய் பணம் எழுதிட்டு தான் வரோம். ஏன்னா அவன் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணி கடனை உடனே வாங்கி கல்யாணம் பண்ணுறாங்கல்ல, நம்மளால் முடிந்த உதவி மொய் பணம். அதெல்லாம் பதிலுக்கு பதில் செய்கிறதெல்லாம் அது வேறு, அது வேறு இருக்குது. ஒருத்தங்க செஞ்சுருப்பாங்க, அதுக்கு பதிலுக்கு பதில் செய்வாங்க, அதெல்லாம் வேறு. இந்த மொய் பணம் என்பது இதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒன்று தான். நம்ம சமுதாயத்தில் வந்து கிராமப்புறத்துலலாம் ஒரு பழக்கம்லாம் இருந்தது அந்த காலத்தில். இப்போ ஒரு பொண்ணுக்கு ஒரு குடும்பம், ஏழை குடும்பத்தில் கல்யாணம் பண்ண முடியலன்னா அவங்க எல்லோரும் மொய் சாப்பாடுன்னு போடுவாங்களாம். அதை நான் கேள்விப்பட்டிருக்கேங்க, அதை பற்றியெல்லாம். இலை போட்டு சாப்பாடு போடுவாங்களாம். சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க இலைக்கு அடியில் காசு வச்சுட்டு போவாங்களாம். இந்த மாதிரிலாம் கூட இருக்குது. அந்த பணத்தை வச்சு அவங்க வந்து கடன் அடைக்கிறதோ கல்யாணம் இந்த மாதிரி ஏதோ ஒரு இதுக்கு பயன்படுத்திக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான பழக்க வழக்கம்லாம் கூட நம்ம நாட்டில், நம்மளுடைய இதில் தேசத்தில் இருக்குது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரிங்க, இப்போ என்னங்க இதெல்லாம் பேசுகிறீங்க? ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு கல்யாணம், ஒரு நல்லது, இதெல்லாம் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி நமக்கு தெரிஞ்சு தான் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா? ஆனால் வந்து ஒரு வீட்டில் இறப்பு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அதுவும் இப்போ வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு ரொம்ப நாள் இருந்து இறப்புன்றது ஓகே. ஒரு திடீர்னு ஒரு சம்பவம் திடீர்னு எதிர்பாராத விதத்தில் நடக்குது. அப்படி நடக்கும்போது அந்த ஃபேமிலி அவங்க இறந்தவங்களுக்காக அழுவாங்களா, இல்லை பணம் இல்லையேன்னு அழுவாங்களா? பணம் இருக்கிறவங்களுக்கு பற்றின பற்றினவங்களுக்கு இந்த டாபிக் இல்லைங்க, ஓகேங்களா? பணம் இல்லாதவங்க ஒன்று அன்றாடங்காட்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அன்னன்னைக்கு வேலைக்கு போய் சாப்பிட்றவங்க ஒன்று. ரெண்டாவது வந்து மாத வருமானத்தில் இருக்கிறவங்க. மாதமான இவ்வளோ தொகை வரும், அதை வச்சு தாங்க நாங்கள் குடுத்தனவே பண்ணுறோம், வாடகை கட்டுறோம், சாப்பிட்றோம், எங்களாண்ட வேறு பணம் ஏது அப்படின்னு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த டாபிக். இப்படியெல்லாம் இருக்கும்போது திடீர்னு ஒரு உறவு இழப்பு, அந்த இழப்புக்காக அவங்க அழுவாங்களா? இல்லை இன்னும் ஒரு ஷார்ட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நாலு மணி நேரத்துக்குள்ளே அவங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் தெரியுங்களா? இப்போல்லாம் அந்த காலன்றது வேறங்க. அந்த காலத்துலலாம் ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா அட அஞ்சாயிரரூவா இருந்தால் கூட எல்லாமே வந்து முடிச்சிடலாம் சடங்கெல்லாம். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. ஃப்ரீசர் பாக்ஸ் அதுக்கே ஒரு பத்தாயிரம், அப்புறம் ஏகப்பட்ட காசுங்க. ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருந்தால் தான் ஒரு சடங்கே செய்ய முடியும். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு இப்போது.
அப்படி இருக்கும்போது திடீர்னு என்ன அவங்க கையில் காசு இல்லாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க? அதுவும் அந்த குடும்ப தலைவனை நினச்சி பாருங்க, அவர் என்ன பண்ணுவார்? காசு இல்லை கையில், நான் என்ன பண்ணுவேன்? யார்கிட்ட போய் அந்த நேரத்தில் அவர் அந்த குடும்ப இழப்புக்காக அழறதா இல்லை போய் கடன் யார்கிட்டயா போய் கடன் கேட்பார்? எவ்வளோ ஒரு இது. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு போகிறோம், நம்மெல்லாம் போகிறோம். போனால் நூறுரூவா இரநூறுவா மாலை ஊதுவத்தி அதெல்லாம் வாங்கிட்டு போகிறோம். ஐநூறுரூவாய்க்கு கூட வாங்கிட்டு போகிறோம். சில பேர் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம். எல்லாமே ஏதோ வாங்கிட்டு போகிறோம். அதெல்லாமே எடுத்து இது பண்ணிடுறாங்க இல்லையா? அதுக்கு பதிலாக இதில் வந்து ஒரு மொய் மாதிரி, அதாவது அவங்க கேட்கல, அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இந்த மாதிரி வீடுகளுக்கு போகும்போது நம்மளால் முடிந்த பண உதவி பண்ணிங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நான் போடலாமா வேணாவா அப்படின்னு இந்த ஒரு தகவலை வந்து என்னுடைய மகன் தான் எனக்கு அனுப்பிச்சிருந்தார் வாட்ஸ்அப் மூலியமாக. அதை படித்தேன், எனக்கு இது பிடிச்சிருந்தது. சரி உங்கள்கிட்ட இதை பகிர்ந்துக்கலாம்னு தோணுச்சு. உங்கள் எல்லாருக்கும் சொன்னால் உங்களுக்கும் ஒரு நாம் கூட ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தோணும் இல்லையா? அந்த மாதிரியான ஃபேமிலிங்களுக்கு நான் சொல்கிறது வந்து வெல் டு டூ பர்சன்ஸை பற்றி நான் பேசலை, தயவுசெய்து தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? நம்மளால் முடியாத பட்சத்தில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான இடங்களுக்கு நம்ம கேள்விப்படும்போது போகும்போது இந்த மாதிரி வீண் செலவுகளால் மாலை எடுத்து போட்டுருந்தா போகிறாங்க. அதுக்கு பதிலாக நம்மளால் முடிந்த பண உதவி அப்படி வச்சு அந்த மாதிரி இடங்களில் மொய் போன மாதிரி நம்ம கலெக்ட் பண்ணி கொடுத்தோம்னா அந்த குடும்பத்துக்கு, அந்த குடும்ப தலைவனுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஏ அப்படின்றது அபிப்பிராயம். இதில் தப்பு இருந்ததுன்னா மன்னிச்சிடுங்க. ஏங்க நீங்கள் இது மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாமே வந்து நம்ம லைஃப்பில் பாசிட்டிவ் நெகட்டிவ் நினச்சி தான் பார்க்கணும். வெறும் பாசிட்டிவ் மட்டும்தான் நாங்கள் பார்ப்போம், நெகட்டிவ்ஸ்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம், பார்க்க மாட்டோம், நம்மளால் இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி கூட நம்ம வந்து ஒரு மொய் வந்து வசூல் பண்ணி ரெடி பண்ணலாம் இல்லைங்களா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? இது கரெக்டாக தப்பான்னு தெரியல, இருந்தாலும் வந்து என்னுடைய மகன் வந்து என் கூட ஷேர் பண்ணார். இதை வாட்ஸ்அப் செய்தியாக குறுஞ்செய்தியாக எனக்கு அனுப்பிச்சிருந்தார். அதை படித்தேன். அது படித்ததுலேருந்து நம்ம ஒரு வீடியோவே இது போடலாமே, அது கரெக்டாக இருந்தாலும் சரி நீங்கள்லாம் சரி ஏற்றுப்பீங்க, அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஏம்மா இது மாதிரிலாம் போடுறீங்க அப்படின்ற உங்களுடைய அபிப்பிராயத்தையும் சொல்லலாம், கமெண்டில் போடுங்க, சரிங்களா? வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.